ஓம் சாந்தி. இனிமையான பாபாவுடைய மகாவாக்கியம் 9-2-2026. பாபா சொல்கிறாங்க, मीठे बच्चे, गरीब निवाज बाबा तुम्हें कोड़ी से हीरे जैसा बनाने आए तो तुम सदा उनकी श्रीमत पर चलो. இனிமையான குழந்தைகளே, ஏழை பங்காளன் பாபா உங்களை சூழிலிருந்து வைரமாக ஆக்குவதற்கு வந்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் சதா அவருடைய ஸ்ரீமத் படி நடங்கள். पहले पहले तुम्हें सभी को कौन सा एक गुह्य राज समझाना चाहिए? முதல் முதல்ல நீங்கள் எல்லோருக்கும் என்ன ஒரு ஆழமான ரகசியத்தை புரிய வைக்கணும்? பதில் சொல்கிறாங்க bapdada. तुम जानते हो यहाँ हम बाप दादा के पास हैं, ये दोनों इकट्ठे हैं। शिव की आत्मा भी इसमें ही, ब्रह्मा की आत्मा भी, एक आत्मा दूसरा परमात्मा। तो पहले पहले ये गुह्य राज सबको समझाओ कि ये बाप दादा इकट्ठे। இந்த ரகசியத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். bapdada நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? இங்கே bapdada கிட்ட வந்திருக்கீங்க. இருவரும் இங்கே இருக்கிறாங்க, இருவரும் இணைந்து இருக்கிறாங்க. சிவனுடைய ஆத்மா இவரோட சரீரத்தில் இருக்கு, பிரம்மாவோட ஆத்மாவும் இவரோட சரீரத்தில். ஒருவர் ஆத்மா, இன்னொருத்தர் பரமாத்மா. ஸோ முதல்ல இந்த ஒரு ஆழமான ரகசியத்தை எல்லோருக்கும் சொல்லுங்கள். bapdada இணைந்திருக்கிறார்கள். தாதா யார்? மானிட சரீரத்தில் இருக்கிறவர், அவர் பகவான் இல்லை. மனித சரீரத்தில் வந்திருக்கிறது யார்? சுயம் சிவ பரமாத்மா. மனுஷ பகவான் ஹோத்தானே, மனிதன் பகவான் ஆகிறது இல்லை. பகவான் யாரை சொல்கிறோம்? நீராகாரமானவர். ஓ பாப் ஹே சாந்தி தாம் மே ரஹனே வாலா. அந்த தந்தை யார்? சாந்தி தாமத்தில் வசிக்கக்கூடியவர். நீங்கள் இந்த விஷயத்தை தான் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் சொல்லணும். சிவ்கி ஆத்மாவே இஸ்மே, சிவனுடைய ஆத்மாவும் இவருடைய சரீரத்தில் இருக்குது. பாபா முரளி உள்ள சொல்கிறாங்க, இருவருடைய ஆத்மாவும் சரீரத்தில் இருக்குது. ஒருவர் ஆத்மா, இன்னொருத்தர் பரமாத்மா. தும் சபியோ ஆத்மா, நீங்கள் எல்லாரும் ஆத்மாக்கள் சொல்லப்படுது. ஆத்மா பரமாத்மா நீண்ட காலம் பிரிந்திருந்தது. पहले नंबर में मिलने वाली हो तुम आत्माएं, अर्थात जो आत्माएं परमधाम परमात्मा बाप से मिलते जिसके लिए पुकारते वो गॉड फादर। முதல் நம்பரில் சந்திக்கிறது யார்? நீங்கள் தான். பரமாத்மா தந்தையிடம், தந்தையோடு நீங்கள் சந்திப்பு கொண்டாடுறீங்க. நீங்கள் தான். அதற்காக தான் நீங்கள் இவ்வளோ காலம் அழைச்சிங்க. ஓ காட் ஃபாதர், இறை தந்தையே வாங்க. பச்சேட்டர், உன்கே பச்சேட்டர், நீங்கள் அவருடைய குழந்தையாக இருக்கீங்க. அப்போது தந்தையை நீங்கள் சந்திக்கிறது எதற்காக?
தந்தையே நம்ம சந்திக்கணும் ஆஸ்தியை பெறுவதற்கு. ஃபாதர் சே ஜரூர் வருஷம் அப்பானாலே அவர்கிட்ட இந்த ஆஸ்தி கிடைக்கும். பாபா சொல்கிறாங்க, பாரதம் இரட்டை கிரீடமுடைய தேசமாக இருந்தது. இப்போ பாருங்க எவ்வளோ கீழான நிலைக்கு போயிட்டு. அப்படி மே ஃபிர்த்தும் பச்சோங்க சிறுதாஜ் பனான. இப்போ நான் மறுபடியும் குழந்தைகளாகி உங்களை இரட்டை கிரீடம் முடிவுகளாக்க வந்திருக்கிறேன். மீண்டும் பாபா அதற்கான வழி நமக்கு சொல்கிறார். தும் டபுள் சிறுதாஜ், இரட்டை கிரீடம் உடையவங்களாகிறீங்க. ஏக் தாஜ் ஹோத்தா பவித்திரத்தா, ஒன்று ஒளி கிரீடம், இன்னொன்று ஒளி கிரீடம் என்ன தூய்மையோட ஒளி கிரீடம், அதனால் லைட் காண்பிக்கிறாங்க. இன்னொன்று ரத்தின கிரீடம். तो पहले पहले ये குஹ்ய ராஸ் சப்கோ சம்ஜான, இதை ஆழமான ரகசியத்தை நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும். bapdada இருவரும் இதில் இருக்காங்க. இவர் பகவான் இல்லை, மனிதன் பகவானாக இருக்க முடியாது இல்லையா? இந்த ரகசியத்தை பாபா நீங்கள் சொல், பாபா இவரோட சரீரத்தில் வந்திருக்காங்கன்றதை நீங்கள் சொல்லணும். நிராகாரத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அப்பான்னு சொல்கிறோம் இல்லையா? जहाँ तुम सभी आत्मा रहते हो जिसको निर्वाण धाम अथवा वानप्रस्थ कहा जाता। எங்கே ஆத்மாக்கள் வசிக்குதோ அந்த இடத்த என்ன சொல்கிறோம், நிர்வாண தாம், வானப்பிரஸ்தம் என்று சொல்லப்படுது. फिर तुम आत्मा को शरीर धारण कर यहाँ पर बजाना होता है. பிறகு அந்த பரந்தாம வீட்டிலேருந்து ஆத்மாக்கள் கீழே வருது. எதுக்காக? பாட் நடிப்பதற்காக. நெய் துனியாமே ஸ்ரீகிருஷ்ண ராஜ்யத்தா, புது உலகத்தில் ஸ்ரீகிருஷ்ணனோட ராஜ்யம் இருக்குது. லக்ஷ்மி நாராயணனுடைய சிறு வயது தான் ஸ்ரீகிருஷ்ணான்றது தெரியல. லக்ஷ்மணனோட ராஜ்யம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஸ்ரீகிருஷ்ணா பற்றி தான் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்ரீகிருஷ்ணா சின்ன குழந்தையா இருக்கார் இல்லையா, அதனால் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அழகாக இருக்கார், எல்லாரை விட ரொம்ப அன்பான குழந்தையா இருக்கார். மனிதர்களுக்கு இது தெரியல, ஸ்ரீகிருஷ்ணா தான் நாராயண் ஆகிறாரு. ஸ்ரீகிருஷ்ணனோட ராஜ்யம் வேறு, ராதையனோட ராஜ்யம் வேறு. பாரதம் செல்வந்த தேசமாக இருந்தது. இப்போ ஏழ்மை நிலைக்கு வந்துட்டு பாபா மீண்டும் கிரீடமுடைய தேசமாக மாத்துறார். பாப் கத்தை பவித்திர பனு, பாபா சொல்கிறாங்க தூய்மையாகுங்கள், மனதால் நினைவு செய்யுங்க, நீங்கள் சத்தோ பிரதானமாயிடலாம். ஃபிர் ஜோ சர்வீஸ் கர் ஆப் சமான் பண்ணாங்க ஊஞ்ச் பத் யார் பிறகு சேவா பண்ணி தனக்கு சமம் ஆக்குறாங்களோ மற்றவங்களும் அவங்க உயர்ந்த பதவி அடைய முடியும். இரட்டை கிரீடம் உடையவங்களாகுங்க. சத்தியமே ராஜா ராணி ஒரு பிரஜா சப் பவித்ரா. சத்தியுகத்தில் எல்லாருமே பவித்திரமாக இருப்பாங்க. இப்போது பிரஜையினோட ராஜ்யம் நடக்குது. இருவருக்குமே கிரீடம் கிடையாது. இங்கே யாருக்குமே கிரீடம் கிடையாது. தூய்மையின் கிரீடமும் இல்லை, ரத்தன கிரீடமும் இல்லை. பாபா சொல்கிறாங்க, இப்படி நிலை ஏற்பட்டுட்டு அப்போதான் நான் வரேன். அவை மே தும் பச்சோங்கு ராஜயோகம் சீக்கிரம். இப்போ நான் குழந்தைகளாகி உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்குறேன். वो ऊंच पद पाएंगे, डबल सिरताज बनेंगे.
जो सर्विस कर आप समान बनाएंगे. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்த ராஜயோகத்தை கற்றுக்கொண்டு சேவா பண்ணணும். தானும் என்ன பண்ணணும்? சக்தி அடையணும். அநேகரை தனக்கு சமமாக்கணும். அப்போ தான் நீங்கள் உயர்ந்த நிலை அடைய முடியும். मैं ही पतित पावन हूँ, अब तो मुझे याद करो तो तुम्हारी आत्मा से खाद निकल जाए. நான் பதித்த பாவனாக இருக்கிறேன். இப்போ நீங்கள் குழந்தைகள் என்ன செய்யணும்? என்னை நினைவு செய்யுங்க, உங்கள் ஆத்மாவுடைய கரை நீங்கிவிடும். अभी तुम जानते हो हम आत्मा कैसे 84 का पार्ट बजाते. இப்போ நீங்கள் குழந்தைகள் தெரிஞ்சிருக்கிறீங்க எப்படி நம்ம ஆத்மாக்கள் 84 ஜனம் நடிப்பு நடிக்கிறோம். பிராமன், தேவதா, சத்திரிய, வைஷ்ய, சூத்ர, இந்த வர்ணங்கள் எல்லாம் இறங்கி வருது. 84 ஜனம் படியில் இறங்கு. अब जितना हो सके बाप को याद करना, पाप घट जाएंगे. எவ்வளோ முடியுது என்ன பண்ணணும்? நினைவு செய்து கொண்டே இருந்தோம்னா பாவம் போயிடும். கரம் கர்த்தே ஹோபி, கர்மா செய்தாலும் கூட புத்தியில் பாபா நினைவு இருக்கணும். பாபா சேம் சொர்க்க வருஷாலேரே, பாபாட்டேன்னு சொர்க்கத்தினோட ஆஸ்தி எடுத்துட்ருக்குறோம். அப்பா மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்க. நினைவின் மூலமாக தான் பாவம் அழியும். எவ்வளோ நினைவு செய்கிறோம் அவ்வளோ பவித்திரத்தாவுடைய லைட் அதிகரிக்கும், ஒளி அதிகம். எவ்வளோ ஆத்மா யோகா செய்தோ அவ்வளோ தூய்மையினுடைய லைட் நான் பிரகாஷம் அதிகமாயிட்டே இருக்கும். கரை நீங்கி கொண்டே போகும். बच्चों को जितना हो सके टाइम निकाल याद का उपाय करना है. பாபா என்ன சொல்கிறாங்க? எவ்வளோ முடியுதோ நேரம் ஒதுக்கி நினைவு செய்கிறதுக்கான உபாயம் கண்டுபிடிங்க. அதிகாலை அதிகாலை நேரம் ரொம்ப நல்லது. புருஷார்த்தம் செய்யணுங்கிறார் பாபா. கிரகஸ்த விவகாரத்தில் இருங்க, குழந்தைகளை நீங்கள் பார்த்துக்கோங்க, எல்லாமே செய்யுங்க. இந்த அந்திம ஜென்மா ஒரு ஜென்மா பவித்திரமாக இருங்க, ஒரு பொழுதும் விகாரி ஆகக்கூடாது. இப்போ நீங்கள் ஞான சிதையில் அமரணும், அப்போ தான் ஆத்மா தூய்மையாகும். இந்த படிப்பு மிகவும் உயர்ந்தது. இஸ்மி சோனிகா பர்த்தன் சாய். இதில் என்ன வேணும் உங்களுக்கு? புத்தியானது தங்கம் போல இருக்கணும். அப்போ தான் சுத்தமானது உள்ள கிரகிக்குங்கிறார் பாபா. இப்போ நீங்கள் சுதர்ஷன சக்கரதாரி ஆகணும். 21 ஜென்மத்தினுடையதை என்ன பண்ணணும்? சுற்றி வாங்கன்றார் பாபா. சுற்றி சுற்றி வந்தோம் அப்படின்னா மீன்ஸ் சத்தியுகம் திரேதாத்தில் எப்படி வாழ்ந்தோம் அதை தான் பாபா மீண்டும் மீண்டும் பார்க்க சொல்கிறார். நம்மளோட அநாதி நிலை, ஆதி நிலை, பூஜைக்குரிய நிலை, பிராமண நிலை, ஃபரிஷ்தான். இப்போ சுதர்ஷன சக்கரத்தை சுற்றுங்க. இப்போ 21 ஜென்மத்துக்கு நீங்கள் சக்கரவர்த்தி ராஜா எல்லாம். நீங்கள் அநேக முறை ராஜ்யம் செஞ்சுருக்கிறீங்க, அநேக முறை இழந்திருக்கிறீங்க. அரைக்கல்பம் சுகம், அரைக்கல்பம் துக்கம். பாபா சொல்கிறாங்க, நான் கல்ப கல்பம் சங்கம் யுகத்தில் வருகின்றேன். உங்களுக்கு சுகதாமத்துக்கு எஜமான ஆகிறதுக்கான ஆஸ்தி கொடுக்குறேன். சுகதாமத்துக்கு எஜமானனாக உங்களை ஆக்குறேன். இப்போ உங்கள் நினைவு வந்துட்டு இல்லையா? நான் எப்படி இந்த நாலேஜ் எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் நினைவு வந்துருச்சு இல்லையா? நீங்கள் எப்படி இந்த சக்கரத்தில் சுழன்று வந்தீங்க? சக்கரம் புத்தியில் வருதா? பாபா கேட்குறாங்க. புத்தியில் வைங்க. பாபா ஞானக்கடல். தும் யஹா பேகத் கே பாப் கே சாமனே பைட்டோ. நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க? எல்லையற்ற தந்தைக்கு முன்பாக அமர்ந்திருக்கேன். அப்போ எவ்வளோ நஷா வேணும்? உயர்ந்தாலும் உயர்ந்த பகவான் முன்னாடி அமர்ந்திருக்கிறோம். உயர்ந்தாலும் உயர்ந்த ஞானம் கேட்குறோம். பாபா பிரம்மா மூலம் எல்லாமே புரிய வச்சிட்ருக்கிறார், அஸ்தி கொடுத்துட்ருக்கிறார். இப்போது விநாசத்துக்கான நேரம் வந்துட்டு அதுக்கு முன்பாக பாபாவை நினைவு செய்து பவித்திரமாகுங்கள். அச்சா, பாபா தாரணைக்கு சொல்கிறாங்க, நிரந்தரமாக தந்தையினுடைய நினைவில் இருப்பதற்காக புத்தியை தங்க பாத்திரமாக ஆக்க வேண்டும். கர்மா செய்தாலும் கூட பாபாவோட நினைவில் இருக்க வேண்டும். நினைவின் மூலமாகத்தான் பவித்திரத்தாவினுடைய ஒளி லைட் பிரகாசிக்கும். தூய்மையோட ஒளி அதிகப்படும். இரண்டாவது, முரளி ஒரு பொழுதும் தவறு விடக்கூடாது. டிராமானோட ரகசியத்தை சரியான ரீதியில் புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியில், அதாவது பட்டினா இத்தனை நாட்கள் இதை செய்யணும்னு நம்ம முடிவு பண்ணி வச்சுருப்போம். அப்படின்னா அதை நம்ம வேற எங்கேயும் புத்தி கொண்டு அதுன்னா அப்படி தான் இருக்கணும். அதுதான் பட்டிங்கிறது. பட்டியுமே குச்சிவே பாகற்காய் பட்டியில் இருக்கிறோம் அப்படின்னாலும் அது புடம் போடக்கூடிய ஒன்று. தொடர்ந்து பாபா என்ன பண்ணுவாங்க, அந்த சக்தி வாய்ந்த விஷயங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே வருவார், கொடுத்துட்டே வருவார். பட்டியில் இருக்கிறோம் என்றால் எந்த விதமான விழிப்புற விஷயமும் நினைவுக்கு வரக்கூடாது. வரதானம், ஆப்பஸ் மே ஏக் தோ கி விசேஷதா தேக்கனே और நன் கரனே வாலே. தங்களுக்குள்ள ஒருவர் மற்றவர்களை விசேஷத்தாவை பார்ப்பது மற்றும் வர்ணனை செய்யக்கூடிய சிரேஷ்டதா நிறைந்த தூய்மையான அன்னப்பறவை ஆகுக. சங்கமயுகத்தில் நீங்கள் ஒவ்வொரு குழந்தைகளும் என்ன பண்ணணும், ஞானத்தின் மூலமாக ஏதாவது ஏதாவது விசேஷ குணம் அவசியமாக பிராப்தமாக அடைவீர்கள். அதனால் ஹோலி ஹன்ஸ் ஆகி தூய்மையான அன்னப்பறவை ஆகி ஒவ்வொருடைய விசேஷத்தாவையும் பாருங்கள், அதை வர்ணனை செய்யுங்க. ஜிஸ்மே கிசி கி கம்சோரி தேக்னே வ சுன்தே ஹோ, யாருடைய பலகீனத்தை பார்க்குறீங்க அல்லது கேட்குறீங்க, புரிஞ்சுக்கோங்க. ஏ கம்ஜோரி இன்கி நெய், இது இவங்களுடைய பலகீனம் இல்லை, இது என்னோடதுன்னு நீங்கள் சொல்லணும், புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா அதை நீங்கள் வர்ணிப்பீங்களா? அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம், ஆனால் அதை வர்ணிக்கக்கூடாது. क्योंकि हम सब एक ही बाबा के, एक ही परिवार के. ஏன்னா நம்ம எல்லாரும் யார், ஒரு தந்தையுடைய குழந்தைகள், ஒரு பரிவாரத்தை சேர்ந்தவங்க, ஒரு மாலையினுடைய மணிகளாக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்று குறை சொல்லிட்டே இருக்கலாமா?
தன்னோட பலகீனத்தை போய் நீங்கள் பிரசித்தம் பண்ண மாட்டீங்கல்ல, அந்த மாதிரி மற்றவங்களோட பலகீனங்களை வர்ணிக்காதீங்க. புனிதமான அன்னப்பறவையாயிட்டு விசேஷத்தாக்களை கிரகணம் செய்யுங்க, ஃபுல்லாக கிரகிச்சுக்கோங்க, பலகீனங்களை நீக்கிடுங்க. ஸ்லோகன், சமயக்கு பச்சானே வேலி தீவிர புருஷாதி சதா விஜய். நேரத்தை சேமிப்பு செய்யக்கூடிய தீவிர முயற்சியாளர் தான் சதா வெற்றியாளர். நேரத்தை சேமிக்கக்கூடிய தீவிர புருஷார்த்தி தான் சதா வெற்றியாளர். சதா வெற்றியாளர் அவங்க என்ன பண்ணுவாங்க? நேரத்தை சேமிப்பாங்க, முயற்சி அதிகப்படுத்துவாங்க, டயத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு பாபா விக்தேஷாரா சொல்கிறாங்க, ஒற்றுமை மற்றும் விசேஷத்தாவினுடைய விஸ்வாசம், நம்பிக்கையினுடைய விசேஷத்தா மூலமாக வெற்றி நிறைந்த ஆத்மாகுங்க. जैसे मनकों की विशेषता होती है, एक जैसे मन के माला की एक ही धागे में फिरे जाते. எப்படி மணிகள் இருக்குன்னா அதுக்கு ஒரு விசேஷத்தா இருக்குது. ஒன்று போல் என்னாகும், மணிகள் எல்லாம் மாலையில் ஒரு நூலில் கோர்க்கப்படுது, ஒரு நூல்லையே சுழற்றப்படுது. ऐसे आप सभी வைஜெயந்தி மாலா கி மன்கி, நீங்கள் எல்லாருமே யார்? வெற்றி மாலையினுடைய மணிகள். ஏக்மத், ஒரு வழிப்படி, ஒருவனுடைய ஈடுபாட்டில் ஏக்கிற ஸ்திதியில் இருக்கக்கூடிய. அப்போ நீங்கள் எல்லோரும் ஒன்றுபற்றவர்களாக தென்பட வேண்டும். ஏக் திகாதே, நீங்கள் எல்லாருமே எப்படி பார்க்க தெரியணும், ஒரே மாதிரி தெரியணுங்கிற பாபா. அப்பொழுதுதான் மாலையில் மணியாக ஆகுவீர்கள். மாலையில் ஒன்று போல கோர்க்கப்படும். இப்போ மாலையில் சுழற்றப்படுவீர்கள் வெற்றி மணி மாலையில். அகர் ஆப்பஸ்மே தோ மத்தையும் வந்து உங்களுக்குள்ள ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்துடுது அப்படின்னா ஒன்று இன்னொன்னோட ஒத்து போகாது. तो वो दूसरी आता 16,000 की माला के दाने बन जाते हैं. ஒன்று போல் இருக்கிறது தான் என்ன ஆகும், ஒரே மாலையில் வருவாங்க. अगर आपस में दो मतें होते तो दूसरे अर्थात 16,000 की माले में दाने बन जाते. வெற்றிமணி மாலை என்பது 108 மட்டும்தான். அப்போ 108இல் வரணும் அப்படின்னா கருத்துக்கள் எல்லாம் ஒன்று போல் இருக்கணும், மணி அனைத்தும் ஒரே மாதிரி இருக்கும், சிதி ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே வழியில் வரணும், விஷயத்தை என்ன பண்ணணும், ஒரே மாதிரி புரிஞ்சுக்கணும். பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ரசனைக்கு அந்த உணர்வுக்கு நம்ம வரணும். அப்போது நாம் அந்த மணியில் அந்த மாலையில் மணி ஆகிடும். ஒருவேளை அந்த உணர்வுக்கு வரலை, அந்த இதுக்கு புரிஞ்சிக்கல, கருத்து வேறுபாடு வருது, ஏற்றுக்க முடியலன்னா அடுத்த மாலைன்றார் பாபா. 108க்கு அடுத்து 16,108, 16,000த்தில் வந்துடுவாங்க, 108இல் வரமாட்டாங்க. 108 எப்படி இருக்கும், ஒரே மாதிரி, அது எந்த விதமான சின்ன மாற்றம் கூட இருக்காது.
பாபா பெரியவங்க மூலம் என்ன சொல்கிறாரோ அதோடு நம்ம என்ன பண்ணணும், ஒத்தி இசைந்து. இப்படி இசையெல்லாம் ஒத்து போகுது இல்லையா, அந்த மாதிரி ஒரே மாதிரி வரும்போது அது கேட்க நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி மணிகள் இருந்தால் தான் அது மாலையாகும். அப்போது கருத்துக்கள் ஒத்து போகும்போது இந்த காரியத்தை நம்ம வெற்றிகரமாக செய்து முடிப்போம். அதனால் வெற்றி மணி மாலை என்று சொல்லப்படுது. அச்சா, ஓம் சாந்தி.